எங்க 12 மணி ஆயிட்டா?
ஆ, இன்னும் 2 செகண்ட் தான் இருக்கு.
எப்ப கரெக்டா 12 மணிக்கு சொல்லுங்க, பட்டாசு கொளுத்தணும்.
இன்னும் ஒரு நிமிஷமா.
எப்ப கரெக்டா சொல்லிருங்க, திக்கு திக்குன்னு இருக்கு.
ஆ, 12 மணி ஆயிட்டு மக்கா.
எடி, புஷ்வானத்தை கொளுத்து. ஆ, அதான் வச்சிட்டு இருக்கேன். Wow! Happy happy New Year, happy New Year, happy New Year. Eddy, புஷ்வானம் அணைச்சிட்டு எடுத்து தரச்சக்கரத்தை வை. கம்பி மத்தாப்புல தீரும் முன்னாடி கொளுத்திடுவோம். ஆ, ஓகே. சூப்பரா இருக்கு. ஆ, முடிஞ்சிட்டு. எடி, வேற எடுத்துட்டு வரட்டா? ஆ, எடுத்துட்டு வா. ஒரேடியா தரச்சக்கரம் மாரி புஷ்வானம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துரு. ஆ, சரி. எக்க, என்ன கொண்டு வந்துட்டேன். எங்களுக்கு ஒண்ணு தாடே, நாங்களும் கொளுத்தியோம். ஆ, இந்தாங்க தே. ஆ, கொண்டா. ராணிக்கா, நீங்களும் ஒண்ணு எடுத்துக்கிடுங்கக்கா. எம்மா, எனக்கு வேண்டாம், பயமா இருக்கு. ஐயோ அக்கா, இது வெடிச்சதம்லாம் கேட்கறதெல்லாம் நல்லா இருக்கும். சும்மா வாங்கி ஒண்ணு கொளுத்துங்க. அப்படியா? ஆசையா தான் இருக்கு. அப்ப செய்யுங்க, இந்தாங்கக்கா. அம்மைக்கு ஒண்ணு குடுமா. ஆ, குடுக்கத்தே. எம்மா, இந்தாங்க. அப்ப ஒண்ணு செய்வோம், ஆளுக்கு ஒண்ணு கொளுத்துமா? ஆ, சரிக்கா. நான் உனக்கு ஒண்ணு, அருதி எனக்கு என்ன? ஆ, அந்த தரச்சக்கரத்தை அப்பட்ட கொடு. எப்ப இந்தாங்க.
நீங்க கொளுத்துங்க மக்கா, நம்மளுக்கெல்லாம் என்னத்துக்கு?
இந்தாங்க, அப்ப நாங்க ஆளுக்கு ஒண்ணு வச்சிருக்கோம்ல.
முருகேசனுக்கு மோளுக்கு கொடு.
எனக்கு வேண்டாம் மாமா, பயமா இருக்கு.
பயப்படக்கூடாது மக்கா, தைரியமா கொளுத்து வாங்கு.
ஆ, சரி. சரி, அப்படியே வரிசையா நில்லுங்க. வைப்போமா எல்லாரும் கீழ? ஆ, வைப்போம் வைப்போம். கையில கம்பி மத்தாப்பு வச்சிருக்கவிய முதல்ல கொளுத்துங்க. ஆ, நான் கொளுத்தி தரேம்மா. எம்மண்டாங்க. ஆ, கொண்டாமக்கா. வசந்தி, என்ன?
வாவ், அழகா இருக்குல?
எங்க, இது அவ்வளத்தையும் ஒரு வீடியோ எடுங்க. ஆமா, சீக்கிரம் எடுங்கப்பா, அணைஞ்சிர போவே.
ஆ, எடுக்கேன் மக்கா.
எடுக்கிறீங்களா எப்படி?
ஆமா ஆமா, எடுத்துட்டு தான் இருக்கேன்.
Happy happy New Year, happy New Year, happy New Year. எம்மா, நம்ம ரெண்டு பேருக்குள்ள தான் அணைஞ்சிட்டு. ஆமா, உனக்கு அப்புறம் தானே நான் கொளுத்துனேன். சிலது அப்படிதான் அணைஞ்சிருமா. நான் போச்சு, அவங்கள தான் அணைஞ்சி. எனக்கும் அணைஞ்சிட்டு.
முடிஞ்சு ஹாப்பி நியூ இயர். எப்ப எடுத்தீங்களா?
ஆ, ஆமா மக்கா, எடுத்திருக்கேன்.
அப்படியே என் போனுக்கு அனுப்பி விட்டுருங்க என்ன?
எப்ப என் போனுக்கும்?
ஆ, அனுப்பேன் அனுப்பேன்.
சரி, எல்லாம் முடிஞ்சல, வாங்க வீட்ல போய் உறங்க போவோம். வசந்தி. ஆ, என்னக்கா? நாளை காலையில கோயிலுக்கு வருவியா? ஆ, போவோங்க போவோம். ஆ, கொஞ்சம் சீக்கிரமே போவோமா? எனக்கு இட்லி கடை வேற அங்க தொடங்க போகணும் பாத்தியா? அதனால கொஞ்சம் சீக்கிரம் போகணும். ஒரு 5:30 6 மணிக்குனா போயிருவோம்னு. 5:30 6 மணிக்கா? ஏன் வசந்தி? எக்க, நம்ம இப்ப உறங்க போகும்போதே மணி 12:30 ஆகுதுக்கா. இனி 5:30க்குலாம் என்னால எழும்பவே முடியாது. நான் எழும்பதுக்கு ஒரு 10:30 11 மணி ஆயிரும். ஏ அப்பா, அப்ப நீ தனியா போய்க்க. நான் காலையில போயிட்டு மணி எனக்கு கடை தொடங்கணும். முத நாளே கடை தொடங்கலாம், நல்லா இருக்காதுல. சரி, அப்ப நீங்க போயிட்டு வாங்க, நான் பொறுமையா போய்க்கிறேன். ஆ, சரிம்மா. மாரி அக்கா, நாளைக்கு இறைச்சி எடுப்பீங்களா? ஆமா பத்துக்க, மட்டன் வாங்கலாம்னு இருக்கேன். அப்படியே வாங்கும்போது எனக்கு ஒரு 1/4 கிலோ வாங்குறீங்களக்கா? ஏம்மா? இல்லக்கா, நேரம் தானே எந்திப்பேன். அதுக்கு பிறகு இவர் வீட்டில் இருக்காரா இல்லையா? அப்படியே வாங்கி தந்துட்டேன்னா எந்திரிச்ச உடனே குழம்பு ஏதாவது வச்சுட்டு ஒரு 1 மணினா சாப்பிட்டுடலாம் பத்தியலா. மாதிரி காலையிலக்கு என்ன செய்வா? அதான் நான் இன்னைக்கு ராத்திரியே சட்னி எல்லாம் வச்சுட்டு படுத்துட்டேனே. தோசையும் சுட்டு ஹாட் பாக்ஸ்ல வச்சுட்டேங்க. இனி காலையில எந்திரிச்சோன்னா தின்னுட்டு போட்டு.
எத்தே ராத்திரியே சுட்டு வச்சாச்சா?
ஆமா மக்கா, ஒரு 11 மணி போல சுட்டேன். காலையில சாப்பிடுறதுக்கு நல்லா தானே இருக்கும். அதாவது ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க. எனக்கு ஒன்றும் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு உறக்கம் தானே முக்கியம். இதுக்கு எங்க அம்மா எவ்வளவு பரவாயில்ல போலயே.
ஆமாட்டி சத்யா.
சரி, கடை இழுத்து மூடுங்க. எங்க வாங்க வீட்டு போமா.
ஆ போவோம், எனக்கு உறக்கமா தான் வருது. நீ இருக்கியேன்னு இதுல இருக்கேன்.
உங்களுக்கு எப்பதான் உறக்கம் வராம இருந்து?
ராணி, நம்மளும் வீட்டுக்குள்ள போவோம். போங்க மக்களே.
ஆ ஆட்டு போ. எங்க விடிய காலத்தை ஒரு 4, 4:30க்கெல்லாம் போய் வாங்கிட்டு வந்துருங்க இறைச்சி.
காலையில பாப்போமா, இப்ப மனுஷனை உறங்க விடு.
இல்லைங்க சொல்லி அப்பனா காலையிலே வச்சுட்டு நான் கடைக்கு போயிருவோம்ல.
ஆ, எனக்கும் இன்னைக்கு லீவு தானே, நானும் சேர்ந்து எடுத்து ஹெல்ப் பண்ணி பாப்போம்.
இன்னைக்கா?
ஆமா ராணி, மணிதான் 12 ஆயாச்சா, புது வருஷம் தொடங்கியாச்சு. இன்னைக்கு தானே சொல்லணும் மாதிரி அதான் சொன்னேன்.
ஓ அப்படி சொன்னீங்களே, சரி சரி.
வா போய் உறங்குவோம்.
ஆ வாரேன். ம், அழகா போட்டாச்சு.
தங்கராணி.
ஆ, எங்க வெளியே கிளம்பியாச்சு?
ஆமா, தோட்டம் வர போயிட்டாரு என்ன?
என்னங்க இப்பவுமே போறீங்க? ஏதாவது இறைச்சி ஏதாவது எடுத்து வந்துட்டு போங்க.
ஏன் 1ஆம் தேதி இறைச்சி திங்காம இருக்க முடியாது? இறைச்சி இறைச்சி தான் உயிரை விட்டுட்டு இருக்கா. அங்க தோட்டத்துல பிச்சி பூ மல்லிப்பூன்னு கொஞ்சோண்டு கிடக்கு. சரி பறிச்சு எதை வித்துட்டு வந்துடலான்னு பார்த்தா விட மாட்டேக்கா.
இதை எடுத்து வந்துட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
எங்க காலையில வண்டி வரும்போது கொடுத்துட்டா தானே விலைக்கு போவோம். மாதிரி பிந்தி கொடுத்தா யார் வாங்குவா? இன்னைக்கு தான் கொஞ்சம் விலை இருக்கும். ஒரு 50 பூ தான் கிடக்கும். அதே ஒரு 150 ரூபா மேல வரும்ல, அதான் போய் பறிச்சு கொடுத்துட்டு வந்துடலான்னு பார்த்தேன். மாறி எங்க இறைச்சி கடைக்கு போனா அங்க கியூ வரிசையில நிக்க வேண்டியிருக்கும். இன்னைக்கு என்ன அழுவ வரான் இறைச்சி இறைச்சின்ட்டு. இன்னைக்கு ஒன்றும் வாங்கண்டா, நாளைக்கு வாங்கிடலாம்.
அந்த பிள்ளை 2 நாளா கேட்டுட்டு இருக்கு. நான் நீர் கேட்டாரே நீர் கேட்டாரே அந்த பிள்ளையை சமாளிச்சிட்டு இருக்கேன். இவிட்டு சொன்னா இவி அதுக்கு மேல இருக்காத. ஒரு ஆளு உதவி செய்ய மாட்டேங்குமா. இனி நம்மளே தான் கடைக்கு போகணும் போல.
வருஷத்துல முதல் நாள் அளவுமா வெளியிருந்து கத்திட்டு கிடக்காத, வீட்டுக்குள்ள போ. வீட்டுக்குள்ள இருந்து பேசி எதுனாலும்.
ஆமா, நீங்க வெளியே நிப்பி, நான் வீட்டுக்குள்ள இருந்து கத்திட்டு இருக்கேன். யார்கிட்ட கத்தணும்? பைத்தியமானா?
காலையிலே சண்டை போடாத ராணி.
நீங்க தானங்க இப்படி சண்டை போட வைக்கிறீங்க? ஒரு சொன்னா கேக்குறீங்களா?
நீ முதல்ல புரிஞ்சுக்க, நம்மளுக்கு ஒரு 100 ரூபா 150 வர்றதே பெரிய விஷயமா இருக்கு. இன்னைக்குதான் கொஞ்சம் விலை இருக்கும் பூலாம், அதான் கொண்டு வித்துட்டு வந்துருவோன்னு பார்த்தேன்.
சரி போங்க.
போயிட்டு வரும்போது வேணா நான் இறைச்சி வாங்கிட்டு வரேன்னு.
எப்போ வருவிய?
ஒரு 8:30 9 மணி போல ஆகும்.
சரி போங்க, நான் காலையிலே இறைச்சி வச்சு அந்த தோசைக்கும் ஆகிக்கிடுமேன்னு பார்த்தேன்.
காலையில எல்லாம் அப்படி திங்கக்கூடாது, வேற ஏதாவது சட்னி மாதிரி வை, மத்தியானத்துக்கு இறைச்சி எடுத்து சாப்பிட்டுக்கிடலாம்.
சரி சரி போங்க.
போயிட்டு வரேன், கோலம் போட்டுட்டானே வீட்டுக்குள்ள போ.
ஆ போறேன் போறேன். என்ன செய்ய, அவியலும் பாவம் தான். 100 ரூபா 150 ரூபாய்க்கு அவியலும் கிடந்து கஷ்டப்பட தான் செய்யவ. நம்ம கோவப்படக்கூடாது. இப்படி ஒரு 8 மணி போல இந்த பையில எழுப்பி போய் வாங்கிட்டு வர சொல்லுவோம்.
தங்கராணி அக்கா, காலையிலே குளிச்சு கோலம்லாம் போட்டாச்சு போலயே. ஆமா பாத்திமா, ஒரு வேலை முடியும் பாத்தியா? எல்லாரும் காலையிலே போட ஆரம்பிச்சிருவாங்கள, நம்மளும் போட்டை இப்ப போட்டை அழகா போட்டிருக்குது எனக்கு. <laughs> இது நல்லா ஏமா இருக்கு, என்னனையே போட்டிருக்கேன். நல்லா தாங்க இருக்கு. அம்மா, இன்னைக்கு கோயிலுக்குலாம் போவீங்களா? அம்மா போகணும்னு தான் நினைச்சிருக்கேன். ஆ சரி சரி, ஹாப்பி நியூ இயர்க்கா. ஆ உனக்கும் தாம்மா. ஆ போயிட்டு வரேன். இங்க என்ன விஷயம் அம்மா போற? சும்மா ஒவ்வொரு வீட்டுக்கு கோலத்தை பார்க்கலாம் நடந்து வந்தேங்க, வாக்கிங் வர மாதிரி. அந்த தான் பார்த்து நீங்க வெளியே நின்னையில பேசி. ஓ அப்படியா, சரி சரி, நல்லா பிடிக்குமா கோலம் பார்க்க? ஆமா, கலர் கலரா போடுவீல்ல, கலர் கலரா எல்லா வீட்லயும், அதான் பார்த்துட்டு போகணும்னு வந்தேன். சரி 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 சரி, போயிட்டு வரேன், நீங்க வேலையை பாருங்க. ஆ சரிம்மா. சுபி, எல எந்தி எல.
ஏம்மா, உறங்க விடுங்க கொஞ்ச நேரம்.
கொஞ்ச நேரமா? ராத்திரி இருந்து உறங்கிட்டு தானே இருக்கா?
எங்க ராத்திரி முழுக்க உறங்குனேன்? 1 மணிக்கு தானே வீட்டுக்கு வந்தேன்.
சரி, 1 மணிக்கு வந்தா மணி இப்ப எத்தனை? 9 மணி ஆகுது. கொஞ்சம் எந்தில.
எந்திரிச்சு எங்கம்மா போறீ இப்போ? ஆபீஸ்க்கு வேலைக்கு போறேன். போ, போங்கறியே. School leave.
ஏல அதுக்கு சொல்லல, போய் கொஞ்சோண்டு சிக்கன் வாங்கிட்டு வா மக்களே.
சிக்கனா? நான் ஒண்ணும் வாங்க போல.
நீ போவ, யாருல போவா?
ஏம்மா, சும்மா இருங்கம்மா, உறக்கமா வருது. என்னைய போட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காளுங்க. அவ மட்டும் உறங்கிட்டு இருக்கா, அவள ஏதாவது சொல்லுவீங்களா?
இல்ல அவளால போய் சிக்கன் வாங்க போக முடியும்? கிறுக்கு மாதிரி பேசிட்டு இருக்கா.
ஏம்மா, நான் ஒண்ணும் வாங்க போக மாட்டேன், நீங்களே போய் வாங்கிடுங்க வேணும்னா. அப்பாயே வாங்க சொல்லுங்கம்மா.
இல்ல அப்பா தோட்டத்துக்கு போயிட்டாவ காலையிலேயே, வாங்கி தர முடியாதுன்ட்டாவ. நீ வாங்கிட்டு வா மக்கா, போ. வாங்கிட்டு வந்தாதான் குழம்பு வச்சு சாப்பிட முடியும்.
என்னால ஒண்ணும் முடியாது.
பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. அவராது காலையில தோட்டத்துக்கு இந்த பையனை கூட்டிட்டாவது போயிருக்கலாம். வீட்டுல போட்டு நல்லா உறங்குன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிருக்காருல. எனக்கு என்ன செய்யனே தெரியல. வந்து ரெண்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நானும் போய் படுக்கேன். யாரும் ஒண்ணு திங்காண்டா அந்த கடங்க மாதிரி எந்த சொன்ன பசிக்குது வா, ரெண்டு பேருக்கு இருக்கு.
எம்மா, அம்மா போயிட்டாவ. உறங்குவோம். எல்லாத்துக்கும் இவிய சொல்லதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு இருந்தா நம்மள வச்சுட்டு வேலை வாங்கிடுவாவ. இது யார் இப்ப போன் அடிக்க? ஹலோ, லே சொல்லு.
ஆ ஹலோ, ஏல.
ஆ, என்னல சொல்லுல. ஏல ஏலன்ட்டு கிடக்கா.
சுபினி எங்க இருக்கா?
வீட்ல நம்மள உறங்கிட்டு இருக்கேன், என்னல?
என்னது உறங்கிட்டு இருக்கிறியா? டெக்கரேஷன் ஒண்ணும் பண்ணலையான்னு சொல்லி எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாவல. சாயங்காலம்ல இன்னைக்கு ப்ரோக்ராம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாட்டையும் ரூபா வாங்கியிருக்கோம். சீக்கிரம் ஏதாவது நாலஞ்சு பலூனை வாங்கி ஊதி இந்த கலர் கொடியெல்லாம் வாங்கி கெட்டுவோம் வா.
நீங்களே அதெல்லாம் பண்ணுங்களே, டயர்டா இருக்கு.
என்னது நாங்க பண்ணணுமா? கிடைச்ச 5000த்துல 3000 நீ எடுத்துக்கிட்டு 2000 ரூபாய் எங்களுக்கு தந்திருக்கா. எப்படிப்பட்டவ நீ? மறு நீ எங்க கிடந்து உறங்கிட்டு இருப்ப, நாங்க பண்ணணுமோ? நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது. எங்கேயோ தலைமுறை மாறி பாத்துக்க. மறு ராத்திரி எல்லாரும் ஒன்னே வந்து கும்மிருவாவ.
இல்ல, 3000 ரூபாய் நான் என்ன சும்மா வாங்கினேன்? அந்த ரேடியோ செட்டுக்காரனு எனக்கு தான் தெரியும். அவையில கொடுக்கறதுக்காண்டி தான் வாங்கினேன். ஏதோ நான் திங்கிறதுக்கு வாங்கின மாதிரிலாம் கதை விட்டுட்டு இருக்கா.
அதெல்லாம் எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, நீ வா.
சரி, வாரேன் வாரேன், வை. இப்ப என்ன செய்ய? எழும்பி போனோம்னா அம்மா மொத்து மொத்து மொத்திடுவோம்ல. பைய போய் அம்மா என்ன செய்வான்னு பாப்போம்.
இந்த பல்லாரியை மட்டும் வெட்டி வச்சுட்டு படுப்போம். ஒருத்தர் ஒரு உதவியும் செய்ய மாட்டேக்காவ. எப்ப எடுத்தாரவளோ அப்ப வைப்பேன், இல்லைன்னா அப்படியே கிடக்கும்.
இங்க கிச்சன்ல தானே இருக்காவ, தெரியாம ஓடிடுவோம்.
இந்த ரேடியோ ஓடுமான்னு தெரியலையே, பாப்பா அமுக்கி. எஃப்எம் ரேடியோ வரும் போலயே.
எப்பா?
ஆ வா மக்களே, முழிச்சாச்சா?
ஆமாப்பா, அம்மா கடை போயிட்டாவளோ?
ஆமா ஆமா, அம்மா கடைக்கு போயிட்டாவ. அங்க காப்பி போட்டு வச்சிருக்காவ, சூடு பண்ணி குடிங்க நீயும் தங்கச்சியும். அவ எந்திரிச்சிட்டாளா?
ஆ எந்திரிச்சிட்டாப்பா, குடிக்கும்.
எங்க மக்கா போறா?
அம்மா கோலம் போட்டாவளான்னு போய் பார்த்துட்டு வரேன் போ.
அவளுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ போட்டு வச்சிருக்கா.
இது என்ன அம்மா போட்டு வச்சிருக்கா? ஐயே நல்லாவே இல்ல. வசந்தி அத்தை போட்டது கூட ஓரளவு பரவாயில்ல போலயே. சே, இது ஒரு கோலமா? ஹாப்பி நியூ இயர்னு போட்டு எழுதியிருக்கால, பரவாயில்லையே. அவட்ட கோலப்படி வாங்கிட்டான்னு சொல்லி பெரிய கோலமா போடுவோம். இங்க இருக்கிறதுலே நம்ம வீட்டு கோலம் தானே அழகா இருக்கணும். ஏய் சுவாணி!
அக்கா கூப்பிட்ட மாதிரி இந்த மக்களை போய் பாரு.
ஆ சரிப்பா. என்ன சத்யா?
ஏட்டி கொஞ்சம் கீழே குனிஞ்சு பாரு அம்மா போட்டிருக்க கோலத்தை.
என்னடி இது கோலம்?
அதான் பாருட்டு எப்படி கேவலப்படுத்தி போட்டுட்டு பெய்யாச்சி.
அழிச்சு வேற கோலம் போடுவோமா?
ஆமா, அதான் நான் வந்துட்டு கோலப்படி எடுத்துட்டு தான் அவனை கூப்பிட்டேன். இப்போ எடுத்துட்டு வரியா?
ஆ எடுத்துட்டு வரேன். அதுக்குள்ள நீ இதெல்லாம் அள்ளின்னு.
ஆ சரி சரி.
காவல்துறையினர் கடந்த 2017ஆம் ஆண்டு வழக்கு பதிவு
அக்கா எதுக்கு மக்கா கூப்பிட்டா?
அம்மா போட்டிருந்த கோலத்தை பார்க்கறதுக்கு கூப்பிட்டாப்ப என்ன காமெடியா போட்டு வச்சிருக்கா.
செய்தார்கள்.
நாங்க தான் அழிச்சிட்டு வேற கோலம் போட போறோம். அதுக்கு தான் கோலப்பொடி எடுக்க வந்தேன்.
ஏதோ அவளுக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டு வச்சிருந்த மக்கா. நான் நினைச்சேன் நீங்க எந்திரிச்சோன்னே இப்படி மாத்துவேன்னு. அதான் அவட்ட சொன்னே போடாத போவான்னு. அந்த பிள்ளைகள் எப்ப எந்திக்கோ வீடு இப்படி கிடக்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போனா.
சரி சரி, நாங்க போடியோம்.
ஆ காப்பி ஏதாவது குடிச்சிட்டு போடலாம்ல?
இல்ல அது சீக்கிரம் போட்டுடலாம். போட்டுட்டு வந்து குடிக்கும்.
ஆ சரி சரி.
அப்போது போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அந்த துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பலரிடம் மோசடி செய்ததாக, பணம் மோசடி செய்ததாக ஏற்கனவே.
இப்படி ரேடியோலலாம் பாட்டு கேட்குது, நியூஸ் கேட்குது, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஏட்டி என்ன
போடுமா? கீழே பாரு, அழிச்சிட்டேன்.
ம் போடுவோம் போடுவோம்.
ஆ அந்த தோள்பட்டை என்ன வலிக்கு
ஏங்க திடீர்னு வலி வந்திருக்கு?
தெரியல சிந்து, நேரத்துல இருந்தே வலிச்சிட்டு இருக்கு பாத்துக்க.
ஆ தைலம் எடுத்து தடவி விட்டுட்டா?
வேண்டாம் சிந்து, ராத்திரி தடவிக்கிடலாம். இப்ப தடவுனான்னு வை ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் அடிச்சுட்டே இருக்கும், சரியாலாம் இருக்கும். அதான் ராத்திரி தடவுனே.
ஆ சரி சரி. எங்க இன்னைக்கு எங்க மாமா அத்தை எல்லாரும் இங்க வரவ.
உங்க மாமாயா? ரமேஷ் மாமாயா?
ம் ஆமா, அதையே ஜானுக்குட்டி எல்லாரும் வரவ.
சரி சரி, வரட்டு வரட்டு.
ஏங்க நேற்று கேட்கன்னு நினைச்சேன், கோயில வச்சு ஹாப்பி நியூ இயர்னு சொல்லதுக்கு உங்க மூஞ்ச பார்த்துட்டே இருந்தேனா, நீங்க ஏதோ ரொம்ப ப்ரேயர் பண்ணிட்டு இருந்த மாதிரி இருந்து என்ன இப்படி ப்ரேயர் பண்ணிய?
அதுவா, அப்பதானே ஹாப்பி நியூ இயர் ஸ்டார்ட் ஆச்சு. உடனே கடவுளே இந்த நியூ இயர்லயாவது நல்ல மனுஷனா என்ன மாத்துங்க, மாறி இந்த வேலையெல்லாம் எனக்கு நிறைய வேலை கிடைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் பாத்துக்க.
ஓ அப்படியா? அதான் ஒரு 10 நிமிஷமா பார்த்துட்டே இருந்தேன், ஆளு கண்ணே திறக்கல, ஒரே ப்ரேயர் தான்.
நியூ இயர் அன்னைக்காவது நல்லா ப்ரேயர் பண்ணுவோம் தான்.
ம்.
ஆமா, நீ ஏதாவது வேண்டனியா?
ஆமா, ஆனா வேண்டனது சொல்லக்கூடாது. வேண்டது நடந்ததுக்கு அப்புறம் சொல்லுவீன்னு.
என்கிட்டயுமா சொல்லாம மறைக்கணும்? என்கிட்டயாவது சொல்ல என்ன நினைச்சானு.
வேண்டாங்க, மாதிரி நடக்காம போயிடக்கூடாதுல. நடந்ததுக்கு அப்புறம் சொல்லி.
ஏய், என்னம்மா இப்படி சர்ப்ரைஸ் பண்றியே? சொல்லு என்கிட்ட.
உங்ககிட்ட மட்டும் சொல்லேன். உங்ககிட்ட சொல்லதுல என்னது இருக்கு? இந்த இந்த வருஷத்துலயாவது எங்களுக்கு ஒரு பேபி கிடைக்கணும்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணேன்.
சிந்துமா.
ஏங்க மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிட்டு?
கவலைப்படாதுன்னு செல்லம், கண்டிப்பா நடக்கும்.
எனக்கு தெரியுங்க நடக்கும்னு.
ரொம்ப கஷ்டமா இருக்குமா?
இல்லைங்க, ஒரு கஷ்டமும் இல்லையா?
இல்ல, ஒரு வருஷம் ஆன உடனே எல்லாரும் கேட்க தொடங்கிடுவா பத்தியா, இனி இந்த பொங்கல் வந்தா நம்மளுக்கு 1 இயர் ஆனிவர்சரி.
நீங்க வேணா பாருங்க, இந்த ஆனிவர்சரிக்குள்ள கடவுள் எப்படியாவது நம்மளுக்கு ஒரு குழந்தைய தந்துருவாங்க.
ம், சரி, ப்ரேயர் பண்ணுவோம், கண்டிப்பா நல்லதே நடக்கும்.
ம், சரி.